டாஸ்மாக் தான் வளருது, ஸ்கூலை மூடிடுறாங்க. எதை மூடணுமோ அதை மூடுறது இல்லை, எதை திறக்கணுமோ அதை திறக்கிறது இல்லை.
உண்மை.
அதனால நிச்சயமாக Tamilnadu டில் போதை கலாச்சாரம் தலைவிரித்தாடுகிறது.
டேட்டா பேசிஸ்ல பார்க்கும்போது Tamilnadu வந்து குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல நம்ம வந்து ரொம்ப லாஸ்ட்ல தான் இருக்குமே தவிர முன்னாடி இல்லை.
ஆனா நடக்கிற குற்றங்களை பார்த்தா அப்படி தெரியல. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல
ஆனா ஐயா அவர்கள் அறிவாலயத்திலிருந்து வரும் டேட்டாவை பத்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன். 80 வயசு அம்மா ஒரு அம்மா பண்ணாங்க. இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு போய் பொம்பளை இல்லாம சேம் இனா அதுவும் அதுலயும் ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்க இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி. ஸோ இதெல்லாம் தான் திராவிட ஆட்சியின் மலர்ச்சி.
ஏமா
சொல்லுங்க உங்க திராவிட மாடல்
ஏமா ஏமா இங்க பாருங்க, உங்க
யார் யாருன்னு அதெல்லாம் 6 மாசத்தை அதை முடிச்சிட்டோம்னா ஏன் அப்ப கள்ளக்குறிச்சியை முடிக்கல? கள்ளக்குறிச்சி ஏன் முடிக்கல?
சொல்லுங்கய்யா.
திருநெல்வேலியில ஏன் முடிக்கல? சாத்தான்குளம் ஏன் முடிக்கல? இப்படி வரிசையா நம்ம சொல்லிட்டு இதுதான். இவங்க வந்து இது பெருசாகி யார் அந்த சார் யார் அந்த சார்னு போன உடனே அடுத்து என்ன அந்த இவங்க அரசு வக்கீல் வந்து மிரட்டுறாங்க, இனிமே யாராவது யார் அந்த சார் சொன்னீங்கன்னாக்கா அவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன் ஆக்ஷன் எடுக்கணும்? என்ன ஒரு தியாகி மாதிரி இவங்க ஊர்வலம் விட்டாங்களே.
ஏமா எதுக்கு பாதுகாப்பு?
இந்த மாதிரி வக்காலத்து வாங்கி இந்த மாதிரி தீவிரம் ரொம்ப ரொம்ப கொடூரமான கொலையாளிகளுக்கு வக்காலத்து வாங்கும் இவர்கள் எங்களை பற்றி கை நீட்டி பேசுவதற்கே அருகதை இல்லை.
இங்க பாருங்கம்மா. ஏமா அது வந்து இங்க பாருங்க, வழக்கு முடிக்கிறது வந்து நீதிபதியின் இது.
அதுல அதான் அதுதான் சொல்றேன், அதே தான் நானும் சொல்றேன்.
அது
உங்களுக்கு
நீங்க சொல்றீங்க இல்லையா அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு இடி கேக்குறீங்க.
நீதிபதி. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்ப
20 வருஷ கதையே இன்னும் முடியல, அப்புறம் இது முடிந்ததுக்கு நாங்க எப்படி இது பண்ண முடியும் சொல்லுங்க?
அது அதான் இப்போ தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு.
சட்டம் தவழ்ந்து கொண்டு செல்கிறது.
அதான் அதான் எதை வேணாலும் பேசுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க.
நான் சொல்வது உண்மை, முற்றிலும் உண்மை.
நீங்க அதை பொய்ன்னு சொல்லுங்க ஐயா.
அவங்க இங்க பாரு, இங்க பாரு,
சார் சாட்சி குண்டுல சொன்ன மாதிரி நான் சொல்வது அனைத்தும் உண்மை. சத்திய பிரமாணம் எடுத்து பேசுற மாதிரி தான் நான் லெஜிட்டிமேட் இதை
சரி
அது அவங்க சொன்னது பொய்ன்னு அப்ப நிரூபிங்க.
தான் நான் கொடுக்குறேன் டேட்டா.
இங்க பாரு.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu ஐயா அவர்கள் மற்றும் 134வது வார்டு பாஜக கவுன்சிலர் umaanandan அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
குஜராத்ல ஒரு மிகப்பெரிய விமான விபத்து நடந்திருக்கு. அது சொல்லியிருக்காங்க அப்படின்னா நவம்பர் 19ல இருந்து ஏர் இந்தியா விமானங்களும் இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளாகும் அப்படின்னு ரொம்ப திமிரா மிரட்டலா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நம்ம இந்த இந்தியால என்ன நடக்குது? Tamilnadu டில் உள்ள மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, இந்தியால இருக்கிற மற்ற மாநிலங்களில் உள்ள மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கா?
ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி பாதுகாப்பு இல்லை இந்தியாவில் எல்லோருக்கும் சொல்ல, Tamilnadu டில் இல்லைன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க?
ஆனாக்க Tamilnadu டில் நிச்சயமாக இந்த அரசாங்கத்துல சட்டம் ஒழுங்கு எதுவுமே இல்லை, ஃபுல் சீர்கேடு தான். போதை கலாச்சாரம் போதை மாநிலமாக மாறிவிட்டது. டாஸ்மாக் தான் வளருது, ஸ்கூலை மூடிடுறாங்க. எதை மூடணுமோ அதை மூடுறது இல்லை, எதை திறக்கணுமோ அதை திறக்கிறது இல்லை.
உண்மை.
அதனால நிச்சயமாக Tamilnadu டில் போதை கலாச்சாரம் தலைவிரித்தாடுகிறது. அது ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் இது வந்து நீங்க சொல்ற மாதிரி இது தீவிரவாதிகளின் ஒரு இது சந்தேகம் எழுகிறது இதுல. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவர் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் 15 நாள் முன்னாடி கூட இன்னொரு ஒரு 2-3 பேர் வந்து அந்த இதுவா இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள், இங்கிருந்து கொண்டு பேசுபவர்கள், வெளிநாட்டிலிருந்து கொண்டு பேசுபவர்கள்.
இங்க இருந்து பேசுறது ஓகே மேம். ஒரு பாகிஸ்தான்ல அந்த மாதிரி ஒரு தீவிரவாதியை நேரடியா வீடியோ வெளியிடும் போது கொஞ்சம் பயமுறானே.
அதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி இனிமே இந்தியாவில் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு 1 2 and 2 டுகெதர்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டாக்க நிச்சயமாக இது சந்தேகம் இருக்கிறது ஒரு.
நவம்பர் 19 முதல்.
ஆனால் இந்த அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற modi ji அவர்களின் ஆட்சி இதையெல்லாம் சரி செய்துவிடும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இந்திய நாட்டு பிரஜையாக இருந்து கொண்டு இங்கிருந்து கொண்டோ இல்லை வெளிநாட்டிற்கு செல்லும் பொழுதோ இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்த அரசாங்கத்தை பற்றி கேவலமாக, நம்முடைய முப்படை வீரர்களை பற்றி, முப்படை தளபதிகளை பற்றி, இந்த முப்படைகளை பற்றியும் கேவலமாக பேசுபவர்கள் இங்கு இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வது?
அங்க போய் பார்த்துக்கோ, கொஞ்சம் பார்த்துட்டு வந்துரு. பார்த்து.
எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லையே. மீதி நாட்டிலலாம் அவங்க அந்த மாதிரி இறையாண்மைக்கு எதிராகவோ முப்படைகளை பற்றியோ கேவலமாக பேசினால் அவர்கள் உடனே நாடு கடத்தப்படுவார்கள், இல்லை ஜெயில் தூக்கி போட்டுருவாங்க. இங்க அந்த மாதிரி சட்டமெல்லாம் வரணும். இதுல இந்த நீதித்துறையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சாட்டையை கையில் எடுக்க வேண்டிய தருணம்.
அது Tamilnadu க்கு ஓகே மேம்.
இந்த மாதிரி Tamilnadu ல, நான் மொத்த இந்தியாலேயே சொல்றேன்.
மொத்த இந்தியா
நான் இப்போ யூடியூபர்ஸ் எல்லாம்
அப்ப ஆட்சி பாஜக ஆட்சி சரியில்லைன்னு சொல்றீங்களா?
திரும்பி ஒண்ணு, பாஜக ஆட்சியை குறை சொல்லவில்லை. நான் என்ன சொல்றேன், சட்டம் அதன் கடமையை செவ்வனை செய்ய வேண்டும்.
ம்.
இப்ப நீங்க பாக்குறீங்க, நீங்க இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை பற்றி கேவலமாக பேசிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி, இன்னொரு இது அவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கலாம்.
ஆமா.
அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணது தப்பு, அவங்கள வெளியே விடணும்னுட்டு ஒரு மாகாணத்தின் நீதித்துறை சொல்கிறது, கோர்ட்டு.
ம்.
இதே இங்க வந்து டெல்லியில அந்த ஒரு பொண்ணு பேசினப்போ அதுக்கு எதிராக முஸ்லிம்களை பற்றி அவர் கேவலமாக பேசிவிட்டார், பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை பற்றி கேவலமாக பேசிவிட்டார் அப்படின்னுட்டு அவரை அந்த மமதா பானர்ஜியின் அரசாங்கம் போலீஸ் டெல்லி வரை சென்று கிட்னி ப்ராப்ளம் இருக்கு அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்டு அப்படியும் அந்த இதை பண்ணி அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க.
ம்.
அது சோ நீதித்துறை வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுபவர்கள், தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்கள் மேல் ஆக்ஷன் எடுத்தா அவங்களுக்கு உடனே பெயிலு, அவங்க அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பெயில் கூட கொடுத்துறது ஒரு ஸ்டேட்ல.
ம்.
இன்னொரு ஸ்டேட்ல அவங்க சாரி சொன்னாலும் அவங்கள நுப்பூர் சர்மாக்கு என்னாச்சு, நமக்கு அந்த ஜஸ்டிஸ் எல்லாம் பாடம் படிச்சாங்க 2 வருஷம் முன்னாடி, அந்த அம்மா குரான்லேன்னு அதே பாடத்தை எல்லோருக்கும் படிக்கிறார்களா?
ம்.
சட்டம் ஒன்னாதானே இருக்கணும் எல்லாருக்குமே, இல்லையே? நான் சட்டத்தை பற்றி கூறுகிறேன்.
Okay ma'am.
இங்க இருப்பது நான் நடுவண் ஆட்சியை பற்றி பேசவில்லை.
சொல்லுங்க, Tamilnadu ல டாஸ்மாக் இருக்கு, Tamilnadu ல நிறைய கொலைகள் கொள்ளை வழக்குகள் இருக்கு அப்படின்றத அவங்க முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
எப்பயுமே முன்னாடி இருக்கிறது தான் தெரியும், பின்னாடி இருக்கிறது தெரியாது. அம்மாவுக்கு வந்து முதுகுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு அவங்க தெரியாது. Tamilnadu ல அவங்க இருக்காங்க, அதனால Tamilnadu ஐ பற்றி அவங்க சொல்கிறாங்க. Tamilnadu இன்னைக்கு வந்து பிற மாநிலங்களை காட்டிலும், ஏன்னா டேட்டா வருது, எல்லாமே டேட்டா பேசிஸில் தான் நம்ம பேச இயலுமே தவிர சும்மா வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு பேச இயலாது.
ம்.
டேட்டா பேசிஸில் பார்க்கும்போது Tamilnadu வந்து குற்றங்கள் நடக்கிற மாநிலங்களில் நம்ம வந்து ரொம்ப லாஸ்ட்ல தான் இருக்குமே தவிர முன்னாடி இல்லை.
ஆனா நடக்கிற குற்றங்களை பார்த்து அப்படி தெரியல. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல
ஆனா ஐயா அவர்கள் அறிவாலயத்திலிருந்து வரும் டேட்டாவை பத்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன் அவரு.
இல்லை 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 அறிவு
ஏன்னா ஒரு நியூஸ் பேப்பரை நீ திறந்தோம்னா ஒரு பேஜ் முழுக்க Tamilnadu டில் நடக்கும் குற்றங்களை பற்றி தான் இருக்குது.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
ஒரு மூதாட்டியை, அப்புறம் திருப்பூர்ல ஒரு அம்மாவோட நாக்கையே வெட்டிட்டு அந்த அம்மா முந்தா நேத்து ஒன்று செத்து போயிட்டாங்க.
ம்.
அடுத்து பல்லடம்ல, இப்போ திருப்பூர்ல லேட்டஸ்ட் ஒரு வயசான அம்மையார் அவருடைய 27 ஏக்கர் நிலம் அதை பட்டா அவங்க பேர்ல மாத்தி தரத்துக்கு அலையோ அலையோன்னு அலைஞ்சிருக்காங்க. அந்த இருக்கிற ஆபீசர்ஸ் எல்லாருமே லஞ்சம் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 கோடிக்கும் என்னமோ லஞ்சம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா ரொம்ப நொந்து போய் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. ஹியரிங் கேட்டிருக்காங்க.
ம்.
இது கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு சிக்கல். அந்த அம்மா மனசு உடைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. உடம்பு சரியில்லாம அட்மிட் ஆனப்போ ஹியரிங்க்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு ஸ்ட்ரெச்சர்லயே அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ நடந்தது இது நேத்து பல்லடம் பக்கத்துல நம்ம திருப்பூர்ல.
ம்.
இதுல அந்த அம்மா கடைசியில இறந்தே போயிருக்காங்க. இது ஒரு நியாயம் கிடைக்காம. இது ஒரு சின்ன சாம்பிள் தான் இது. அடுத்து இந்த சிறுமி, இப்போ இங்க தாம்பரம்ல வந்து சேர்ந்த சிறுமி, அது எதுவுமே இல்லை, அங்க வாட்ச்மேன் கைது பண்ணிட்டாங்க அவங்க.
காஞ்சிபுரம் 11ஆம் வகுப்பு. ஆ.
அது இன்னும் நிச்சயமாக என்ன நடந்தது என்னன்னே தெரியாது. நம்ம அந்த கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி நம்ம பேசவே வேண்டாம்.
ம்.
அதுக்கப்புறமே தினமே நடந்தாச்சு ஒரு 10 இடத்துல. இப்ப அடுத்து காஞ்சிபுரத்துல, இதுக்கு முன்னாடி திருவள்ளூர்ல, இப்படி நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம டேட்டா இதுல. அதனால ஐயா அவர்கள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி நம்ம கீழே இருக்கோம் அப்படின்னு சொல்றது அவருக்கு அறிவாலயத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் டேட்டான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கய்யா.
இல்லை, மேடம் சொல்ற மாதிரி எனக்கு அறிவாலயத்திலேருந்து வந்த செய்தி அல்ல, எல்லாம்
அப்புறம் வேற எங்க இருந்து வந்த செய்தியா? தொடர்ந்து இத்தனை கொலை கொள்ளைகள் இருக்குல்ல.
ஏமா தினப்பத்திரிகையில வரக்கூடிய செய்திகள் தான்மா. அதாவது நம்ம மாநிலத்தில் இருக்கிறது நம்ம அந்த மாநிலத்தில் இருக்கோம், அதனால நமக்கு எல்லாம் தெரியுது. பிற மாநிலங்கள்ல நடக்கிற செயல்களை நீங்க அதை பத்தி கவனம் செலுத்துறது இல்லை, அதை பத்தி தெரியறதில்ல.
நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மாநிலத்தை பார்க்கணும் இல்லையா?
நம்ம மாநில நம்ம பாதுகாப்பா நாங்க இங்க பாருமா, தனி ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கொடுக்க இயலாது.
நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கோங்கிறது தானே நமக்கு முக்கியம்.
மொத்தமா Tamilnadu ல நம்ம பாதுகாப்பு
சரியா? மொத்த Tamilnadu ல பாதுகாப்பு இருந்துமா இத்தனை கொலை?
அந்த முதியோர் கொள்ளை கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் எல்லா இடத்துலயும் எவ்வளவு இங்க
கொடுத்தங்க. பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே வந்து அவன் வந்து 11 இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணியிருக்கான்.
ம்.
செயின் மாதிரி கொலை பண்ணியிருக்கானுங்க.
சரியா.
அதாவது தனியா அந்த தோட்ட வீட்டுகள்ல இருக்கக்கூடிய தனியா இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து,
அதான் ஐயா, தொடர்ந்து அத்தனை கொலை வருது, கண்டுபிடிக்க முடியல.
தோட்ட வீடு விடுங்க, தோட்ட வீடு விடுங்க. இங்க சென்னை சிட்டில எவ்வளவு நடந்திருக்கு.
ம்.
அந்த ஐடி பொண்ணு முந்தானே தான் 4 நாள் முன்னாடியா ஒரு டாக்டர் வந்து அதுக்கு மருந்து கொடுத்து அது அந்த கொலை நடந்திருக்கு 4 நாள் முன்னாடி.
ஆமா.
இன்னொன்னு இந்த பக்கம் அந்த பெரம்பூர் வியாசர்பாடி ஏரியால சிட்டில. சோ இதுல பாரபட்சமே இல்ல. குக்கு கிராமம் இருக்கட்டும், பண்ணை வீடாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், நகரமா இருக்கட்டும், வேற செமி அர்பன் ஏரியாவா இருக்கட்டும், இந்த கிரைமுக்கெல்லாம் இப்ப பாகுபாடே இல்ல. வயசு வித்தியாசம் இல்லை இல்லையா? 3 வயசு குழந்தையும் நாங்க கற்பழிப்போம், 5 வயசு குழந்தையும் கற்பழிப்போம், 12 வயசு குழந்தையும் கற்பழிப்போம், 17 வயசு குழந்தையும் கற்பழிப்போம், 25 வயசையும் கற்பழிப்போம், 32 வயசையும் கற்பழிப்போம்.
60 வயசு கிழவியா இருந்தாலும்.
இது வந்து இப்போ லேட்டஸ்ட் வந்து 80 வயசு அம்மா ஒரு அம்மா பண்ணாங்க.
ம்.
இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போய் பொம்பளை இல்லாம சேம் இனம், அதுவும் அதுலயும் ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்க இப்போ 4 நாள் முன்னாடி. ஸோ இதெல்லாம் தான் திராவிட ஆட்சியின் மலர்ச்சி.
ஏமா இது ஏற்கனவே கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் வந்து 8 கோடி மக்களுக்கு மேலே ஜனத்தொகை இருக்கு.
சொல்லுங்க உங்க திராவிட மாடல்.
இது அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் நடக்கிறதெல்லாம் வந்து பெரிய
அங்கே ஒண்ணு இங்கே ஒண்ணு நடந்தா பரவாயில்லையா?
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுங்கிறாரு.
3 நாளைக்கு ஒண்ணு நடக்குது, அதானே
3
3 நாள்
பிரச்சனை. ஒரு நாளைக்கு.
நாளைக்கா நீங்க வேறம்மா, தினமா ஒரு பேஜ் ஒரு பத்திரிகையை நீங்க தரங்க, ஒரு பேஜ்ல இதுக்கே வச்சிருக்காங்க, Tamilnadu டில் நடக்கும் கிரைம் இதுக்கு மாத்திரம் ஒரு பேஜ். இவர் சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் இந்த அளவு நடக்கிறதா?
ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளோட வீட்டை சுத்தம் பண்ணணும் இல்லையா? எதுக்காக நம்ம உத்தரப்பிரதேசம் நடக்கலையா, நாகாலாந்துல நடக்கலையா, உத்தரகாண்ட்ல நடக்கலையா நம்ம எதுக்கு பேசணும்? நம்ம வீட்டை நம்ம சுத்தமா வச்சுக்கணும்.
இல்லை, நம்ம வீடு நம்ம சுத்தப்பா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு தானே ஆட்சி ஓட் போட்டு ஆட்சியில அமர்த்திருக்கீங்க.
ஆனா ஊபி மாதிரி 30,000 பெண்களை காணாமே, 30,000 பெண்கள்
அதெல்லாம் எங்க
அது
காணாமே.
ரோஹிங்கியாஸ், இதெல்லாம் எங்க ரோஹிங்கியாஸ்? நீங்க இப்படி வந்து மமதா பானர்ஜி மாதிரி அங்கேருந்து ஏன் எவ்வளவு பேர் அங்க காணுன்றீங்க?
எங்க 30,000 பெண்கள்
அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஏன்னா இத்தனை நாள் இலவசத்தை வாங்கியிருந்தாங்க. ஜாட்டையை முறுக்கின உடனே எல்லாரும் காணாம போயிருக்காங்க.
எப்படி போனாங்க 30,000 பெண்கள்?
அதே அதான் ரோஹிங்கியாஸ் வந்தவங்க ஜாட்டையை எடுத்தாரு கையில, எடுத்த உடனே அவங்க காணாம போயிட்டாங்க.
ஒரு நாள் 2 நாள்ல
இல்லீகல் சிட்டிசன்ஷிப் அதுலதான் ஒவ்வொரு இதுல கூட அப்படிதான் இருக்குது.
30,000 பெண்கள். <laughs> உடனே எப்படி பாடுறாங்க பாருங்க, கதை எப்படி கதை விடுறாங்க பாருங்க. இல்லீகல் சிட்டிசன்.
அதுதான் சார் நியூஸ் பேப்பர்ல வந்தது
சரியா,
அங்க
உண்மை, உண்மையா பொய்யா? நியூஸ் பேப்பர்ல வந்தா நம்ம
அங்க பாருங்க.
உண்மைதாம்மா.
தினசரி தான், நம்ம நியூஸ் பேப்பர் தானே நம்ம இது பண்ண.
அதனால அதனால ஒரு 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 இங்க பாருங்க, சரிங்களா?
வாட்ஸ்அப்பாவது பொய் வரலாம், சோசியல் மீடியால சிலது தவறான நியூஸ் வரலாம், ஆனா பேப்பர்ல தவறான நியூஸ் வருமா?
அதனால எல்லா இடங்கள்லயும் எல்லா மாநிலங்களையும் நடக்கும்.
சரிங்க, அது அங்கே நடந்துட்டு போது அந்த அரசு பாத்துக்கிறோம்.
நம்ம மாநிலங்கள்ல நடக்கிறத நாங்க இங்க பாருமா, குற்றத்தை நாங்க தடுக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம்.
Tamilnadu அரசு என்ன பண்ணுது?
குற்றவாளிகளை பிடிச்சி உடனடியா தண்டனை. இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு 5 மாசத்துலயே நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்.
இதே 5 மாசத்துலயே எல்லாமே முடிக்கணும்.
இதுக்கு?
இப்ப அரக்கோண கதை என்னாச்சு அந்த பொண்ணுது?
அரக்கோணம் மேட்டர் அம்மா,
அரக்கோணத்துல சீக்கிரம் எடுக்கணும்ல, பொள்ளாச்சிக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கை காமிச்சிட்டீங்க.
ஏம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க
ம்.
அடுத்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி முடிச்சுட்டோம். 6 மாசத்துல முடிச்சது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா உண்மை வெளிவந்ததா?
இல்ல.
ஏம்மா, ஏம்மா இங்க பாருங்க.
யார் யாருன்னு அதெல்லாம் 6 மாசத்துக்கு அதை முடிச்சிட்டோம்னா ஏன் அப்ப கள்ளக்குறிச்சியை முடிக்கல? கள்ளக்குறிச்சி ஏன் முடிக்கல?
சொல்லுங்கய்யா.
திருநெல்வேலியில ஏன் முடிக்கல?
சாத்தான்குளம் ஏன் முடிக்கல? இப்படி வரிசையா நம்ம சொல்லிட்டோம். இவங்க வந்து இது பெருசாகி யார் அந்த சார் யார் அந்த சார்னு போன உடனே அடுத்து என்ன அந்த இவங்க அரசு வக்கீல் வந்து மிரட்டுறாங்க, இனிமே யாராவது யார் அந்த சார் சொன்னீங்கன்னாக்கா அவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன் ஆக்ஷன் எடுக்கணும்?
ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரியவங்க யாரோ இருக்காங்க, ஒரு பெரிய கை.
இல்ல எதுக்கு அந்த மாதிரி மிரட்டுறாங்களா அவங்க? அப்ப மிரட்டல் துணை தானே அது. இப்படி பேசினா ஆக்ஷன் எடுப்பேன்னு கருத்து சுதந்திரம் அதெல்லாம் பத்தி பேசுறவங்க இங்க ஏன் உண்மையை பத்தி இதுல யார் பின்னாடி இருக்காங்க?
இல்ல இல்ல நீங்க யார் பின்ன
இது 6 மாசத்தில் முடித்தவர்கள் ஏன் அரக்கோணம் கேஸ்ல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல? அரக்கோணம் கேஸ்ல எஃப்ஐஆர் போட எவ்வளவு நேரம் ஆகும்? அதையும் போடல. சோ இதே மாதிரி இந்த மாதிரியே எல்லா கிரைமையும் இது பண்ணா welcome தான் இது, நாங்கெல்லாம் சந்தோஷத்தோட. ஆனால் உண்மையான குற்றவாளியை பிடித்து பின்னால் இருப்பவர்களையும் சட்டத்திற்கு முன்பு கொண்டு வந்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தால் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்க போறோம்.
இப்ப சொல்லுங்கய்யா.
அதாவது
முதல்ல ஆம்ஸ்ட்ராங் கண்டுபிடிச்சாங்களாமா?
இங்க பாருமா,
ஒரு அரசியல் அகில இந்திய அரசியல் கட்சியோட தலைவர் இப்போ அவரது கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆயிடும் கொஞ்ச நாள்ல. அது கண்டுபிடிச்சாங்களா?
ஏப்பா ஏமா இங்க பாருங்க, அரெஸ்ட் பண்ணாச்சு, அரெஸ்ட் பண்ணி தான் கேஸ் வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல.
எவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க இது வரைக்கும்? எவ்வளவு பேரை இது பண்ணாங்க? எவ்வளவு பேரை கொலை பண்ணாங்க? எவ்வளவு பேர் அந்த குற்றவாளிகள்ல புடிச்சிட்டு அது என்ன என்கவுண்டர் எவ்வளவு பேரை பண்ணாங்க? அதுல ஏதாவது உண்மை வந்திருக்கா அதுல இருந்து இது வரைக்கும்?
இங்க பாருங்க, உண்மை வந்துருச்சு எல்லாமே.
என்ன வந்துச்சு? சாரு தனியா சொல்லிட்டாங்க,
எந்த உண்மையா வந்திருக்கு?
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே 11 பேர் மேல குண்டாஸ் போட்டோம். குண்டாஸ் போட்டதுல ஒரு 5 பேர் குண்டாஸ் அவங்க இது பண்ணி வந்துட்டாங்க. இப்ப மத்தவங்க மேல வழக்கு.
அவங்க வரா மாதிரி தானே பண்ணிருக்கு.
அவங்க
அதனால இப்ப எல்லாரையும்
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி பிடிச்சிட்டோம்னு மார்த்தட்டி கொள்பவர்கள் ஏன் அதுல பிடிக்க முடியலப்போ?
அது ஏமா நீங்க அப்படி சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லைம்மா.
அகில இந்திய கட்சியின் தலைவர்
ராமஜெயம் இருக்காரு, நம்ம அமைச்சர் நேருடைய பிரதரு, ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்திலேயே கொலை செய்யப்பட்டாரு. ஆனா ஜெயலலிதா அம்மா அந்த 4 ஆண்டு காலத்துல அந்த அம்மாவும் பிடிக்கல.
நீங்க முடிஞ்சு போறது சார் உங்களுக்கு.
அதுக்கப்புறம்
நீங்க ஏன் சார் உண்மையை கண்டுபிடிக்கல?
வந்து
4 ஆண்டு காலம் எடப்பாடி இருந்தாரு, அவரும் பிடிக்கல.
நீங்க தானே இருந்தீங்க. இப்போ 4 ஆண்டு காலமாக நீங்க உங்க ஆட்சி
இல்லையா, உங்க
ஏன்
அடுத்த வருஷம்
ஆட்சியில முடிக்க
இருங்க,
நீங்களே ஒத்துட்டீங்க.
முடியாதுன்னா அப்புறம் என்ன ஆட்சி? நாங்க ஏன் திரும்ப உங்களுக்கு ஓட்டு போடணும்?
ஏன் அன்னைக்கு அந்த அம்மா பிடிக்கல, எடப்பாடி பிடிக்கல?
அப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இவர் சொல்றதுக்கே நான் வரேன். அமைச்சர் நேருவின் சகோதரர் ரீதியே இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இவங்க ஆட்சியில் அமைச்சரா ரொம்ப பவர்ஃபுல் அமைச்சர் அவர், ரொம்ப காலமா DMKல இருக்கிறவர். திருச்சி இதையே அவர் திருச்சி பக்கத்துல ஃபுல்லா அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற ஒரு அமைச்சர். அவரோட சகோதரரோட இதையே இவங்க 4 வருஷமா ஆட்சியில இருக்காங்க. ஏன் அதை கண்டுபிடிக்கல? இது 6 மாசத்துல கண்டுபிடிச்சிட்டோம் மார்த்தட்டி கொள்பவர் இந்த அண்ணா யூனிவர்சிட்டிய 6 மாசத்துல நாங்க கேஸ் இது பண்ணோம் அவங்க. ஏன் இவர் நேரு அவர்களின் சகோதரர் மர்டர் மிஸ்ட்ரியை நான் இன்னும் 4 வருஷம் ஆட்சியில இருந்து முடியல?
சொல்லுங்கய்யா.
ஏம்மா அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கொலகாரங்க கொலை பண்ணியிருந்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருப்போம். இவன் வெளிநாடு இப்போ எல்லாம் வந்து இங்கே இந்த மாதிரி கொலைகள்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்து ரவுடிஸ் வந்து இங்கே கொலை பண்ணிட்டு போகிற அளவுக்கு இந்த நாடு முன்னேறி
அந்த அளவுக்கு Tamilnadu ல இடம் இருக்கு, உள்ள வந்துட்டு போக முடியும்
அப்ப அது Tamilnadu ல சட்டம் ஒழுங்கு அப்போ
Tamilnadu அல்ல, த்ரூஅவுட் இந்தியா பூராமே நடக்குது.
இல்லையா? அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல எப்படி பாகிஸ்தான்காரங்க இந்தியால வந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னு கேட்டீங்களா?
இந்தியா பூரா நடக்குது.
அப்ப எப்படி Tamilnadu ல வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு போக முடியும்?
ஏம்மா, இது வந்து நான் சொல்றது வந்து கொலை கொள்ளைங்கிறது வந்து சாதாரணமான விஷயம். நான் சொல்றது சிந்து சமாச்சாரம் அந்த மேட்டர் நடந்து பாகிஸ்தான்ல இருந்து ஒரு 10 பேர் இங்க வர்றான், வந்து இங்க இருக்கக்கூடியவங்கள சுட்டுப்புட்டு அவன் பாட்டுக்கு ஈஸியா அவன் பாட்டுக்கு தப்பிச்சு போறான் அப்படின்னா அங்க என்ன பாதுகாப்பு?
சரி. அப்போ சார் இதையும் சொல்லட்டும்.
அது என்ன பாதுகாப்பு?
அது நடந்த பெஹல்காம் எவ்வளவு காஷ்மீரை நாங்க ஆர்டிகல் 370 எடுத்து இயல்பான நிலைக்கு திருப்பி அது ஒரு அசம்பாவிதம் அங்க நடந்தது ஒத்துக்கொள்கிறேன்.
என்ன
ஆனால் இவங்க வந்து கப்பல்லெல்லாம் வந்து தாஜ் அட்டாக் பண்ணாங்களே, அந்த இது என்னாச்சு? அப்ப அந்த மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் வந்து 3 முறை ட்ரெஸ் மாத்தி கொண்டு தானே இருந்தார் அவரு. அப்போ கப்பல்ல வந்து தாஜ்மஹாலு, ஹோட்டலு அதுல எல்லாம் எடுத்து கண்டவர்களை சுத்தி அவங்களுக்கு இவங்க அஜ்மல் கசாப் என்ற ஒரே இவரை கண்டுபிடிச்சோம்.
இல்லையே, மத்தவங்களெல்லாம் சுட்டு கொன்னாச்சே.
ஆனா அவங்களுக்கு வக்காலத்து வாங்கினாரே, ஏன் அப்ப நீங்க சட்டத்திற்கு அவருக்கு வக்காலத்து வாங்கினீர்கள் கசாப்க்கு?
இல்ல மற்றது இங்க பாருங்க.
அவருக்கு கசாபுக்கு ஏன் அப்ப தீவிரவாதின்னு கண்டுபிடிச்சாச்சு.
இல்ல இல்ல இல்ல
அப்ப தீவிரவாதிகளை எப்படி நாம் சும்மா தடவி கொடுப்போமா தீவிரவாதியா? அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறவங்க இங்க பதவி கொடுப்பாங்க இவங்க.
இல்லையே, யாருமா அவனுக்கு வக்காலத்து வாங்கினா? வக்காலத்தெல்லாம் வாங்கல, வக்காலத்தெல்லாம் வாங்கல, அப்படியெல்லாம் கிடையாது.
வரிசையா சொல்லட்டுமா சார்? நீங்க இன்றைக்கு வெண்சாமரம் பூசிக்கொண்டிருப்பவர்கள் தான். நான் வரிசையா பேரெல்லாம் சொல்லக்கூடாது நானு.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் யாரும்
அதுல ஏன் அப்போ ஆட்சியில தானே இவங்களும் இருந்தாங்க கூட. அதுல அஜ்மல் கசாபுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்று போராடியவர்கள் இங்கு பாட்ஷா மரணத்திற்கு, பாட்ஷாவோட சவ ஊர்வலத்திற்கு இறுதி யாத்திரையில் ஒரு பெரிய தியாகி, இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவனுக்கு ஊர்வலம் மாதிரி மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு சட்டம் ஒழுங்கு அப்ப இல்ல. நாங்க ஒரு மாநாட்டுக்கு இல்ல ஒரு ப்ரொடெஸ்டுக்கு பர்மிஷன் கொடுத்தா அது கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாட்ஷாவின் ஊர்வலத்திற்கு அவன் ஏதோ தியாகி, இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு உன்னதமான இவன் மாதிரி ஃபுல் கோயம்புத்தூரே ஸ்டாண்ட், அதுக்கு போலீஸ் கொடுப்பாங்க. இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்கும். பாஷா யாரு? பாஷா யாரு? கோவை குண்டு வெடிப்பிலும் நிறைய மர்டர் இதுலயும் எங்க ராமகோபாலன்ஜி அட்டாக் பண்ணதுலயும் சம்பந்தப்பட்டவர். இந்த இதுல கோவை குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்டவர். 3-4 கொலையில சம்பந்தப்பட்டவர் அவர். அவருடைய இறுதி யாத்திரைக்கு என்ன ஒரு தியாகி மாதிரி இவங்க ஊர்வலம் விட்டாங்களே.
ஏம்மா எதுக்கு பாதுகாப்பு?
இந்த மாதிரி வக்காலத்து வாங்கி, இந்த மாதிரி தீவிரம் ரொம்ப ரொம்ப கொடூரமான கொலையாளிகளுக்கு வக்காலத்து வாங்கும் இவர்கள் எங்களை பற்றி கை நீட்டி பேசுவதற்கே அருகதையற்றவர்கள்
இங்க பாருங்கம்மா, இல்லம்மா, அது வந்து அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட்டதே தவிர வேற ஒன்றும் காரணம் இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி அது ஊர்வலம் போறதுக்கு பாதுகாப்பு இல்லை, சரியா?
சார். கேலி கூத்து சார். அதுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறது கேலி கூத்து. நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, எங்கெல்லாம் வந்து இங்க ஒரு பங்களாதேஷ்ல இந்துஸ் கொலை பண்ணப்போ இங்க பர்மிஷன் கொடுக்காம வீட்டுக்கே போய் அரெஸ்ட் பண்ணாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அந்த சட்டப்பூர்வமான நாங்க ரொம்ப அமைதியான முறையில் நாங்கள் போராட்டம் நடத்த இது கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க அவங்க வீட்டுக்கு போய் லீடர்ஸ் எங்க தலைவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. தமிழிசை மேடமா இருக்கட்டும், annamalai அவர்களா இருக்கட்டும், அவங்க அவங்க வீட்டுக்கு போய் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க இந்த மாதிரி ஏன் ஊர்வலத்துக்கு கொண்டணும் பர்மிஷன் கொடுத்துட்டேன்னா அவன் என்ன தியாகியா? ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்பவனா? அவன் என்ன ராபின்ஹுடா? அப்புறம் அதை விட்டுட்டு இன்றைக்கு அதற்கு வக்காலத்து வாங்கி இவர்கள் வாயை திறப்பதற்கே அருகதி இல்லை.
சொல்லுங்க சார், வக்காலத்து வாங்குனீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அவங்க வந்து மேடம் வந்து எதை வேணாலும் பேசுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க.
நான் சொல்வது உண்மை, முற்றிலும் உண்மை.
நீங்க அதை பொய்ன்னு சொல்லுங்க ஐயா.
அவங்க இங்க பாரு, இங்க பாரு,
சார், சாட்சி குண்டுல சொன்ன மாதிரி நான் சொல்வது அனைத்தும் உண்மை. சத்திய பிரமாணம் எடுத்து பேசுற மாதிரி தான் நான் லெஜிட்டிமேட் இதை
சரி
அது அவங்க சொன்னது பொய்ன்னு அப்ப நிரூபிங்க.
தான் நான் கொடுக்குறேன் டேட்டா.
இங்க பாரு, அப்படி பார்த்தோம்னா இது வந்து என்ன பண்றது, நம்ம
அதுல
எதையா?
டெகல்காமை பத்தி என்ன சொல்றது?
அதான் பெயர்தான் தவறு நடந்தது. நாங்க வந்து அதுக்காக தானே இப்ப ஆபரேஷன் சிந்தூர் பண்ணோம், ரிட்டாலியேட் பண்ணோம்.
சரி
எல்லாருமே உங்க கட்சி இவங்களும்
சரி,
சரியா?
கனிமொழி அவர்களும் அந்த இதுல போய் ஃபேக்ட் இதுல ஃபாரினுக்கு போய் ரொம்ப நல்லா இது பண்ணிருக்காங்களே.
நாங்க அதை விட்டு கொடுக்க மாட்டோம்மா. நாடுன்னு தேசம்னு வரும்போது நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், விட கொடுக்க
கரெக்ட். நான் சொல்றேன், அப்போ நாங்க
சரியா? அவங்க
மாட்டோம்.
உண்மையை ஒப்புக்கொள்வதற்கு
தாக்குதல் நடந்ததுக்கு பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நீங்க இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, பதிலுக்கு என்ன பண்ணீங்க?
இதுக்கு என்ன பதில் தாக்குதல்?
யார் சொன்னா? நாங்க பாதுகாப்பு கொடுத்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
தாஜ் ஹோட்டல் தாக்குதலுக்கு தாஜ் ஹோட்டல் அட்டாக் பண்ணப்போ எவ்வளவு பேர் இறந்தாங்க பாம்பேல. போட்டுல வந்து தாக்கினாங்க. எவ்வளவு கஷ்டம், போட்டை கூட விட்டாங்க.
ஏமா
இது பெஹல்காம் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இருந்தாங்க. நாங்க இயல்பு நிலைக்கு நான் அதற்காக வக்காலத்து வாங்கவில்லை. ஆனால் ரிட்டாலியேட்டாவது நாங்க பண்ணோம். இவங்க என்ன பண்ணாங்க தாஜ் அட்டாக்கு அப்புறம்?
அட ஏமா
அவங்க எல்லாரும் சூட் போட்டு மாட்டி மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க
அதை பிடிச்ச தீவிரவாதிக்கு வக்காலத்து வாங்கினாங்க கோர்ட்டுல. கோர்ட்டுல அவனுக்கு இது மரண தண்டனை கொடுக்க கூடாது என்று வாதாடிய கும்பலுக்கு இவர்கள் வக்காலத்து வாங்கியவர்கள்.
ஏமா, இப்போ இவங்க சொல்றாங்களே, குஜராத் ஃபோர்ட்ல சென்ற ஆண்டு 750 கோடி 7500 கோடி பெருமானம் உள்ள கிராயனை வந்து கடத்தி வந்தாங்கன்னு பிடிச்சாங்க. இதுவரை அது அது
அது எங்க செல்கிறது? நாங்க குஜராத்ல Tamilnadu க்கு செல்கிறது. நாங்க அந்த பிடிச்ச
அப்ப என்னையா
அது ஏமா
போதைப் பொருள்
சொல்வீங்க?
அது அதனுடைய
அத
Tamilnadu க்கு வருது.
ரிசல்ட் என்ன?
Tamilnadu க்கு வந்து கொண்டிருக்கிறது.
இதுவரை என்னாச்சு? இதுவரை என்னாச்சு? அந்த வழக்கு என்னாச்சு?
தெரியல, Tamilnadu க்கு வந்ததுன்னா அவ்வளவுதானே.
நாங்க வழக்கு போட்டு நான் கேக்குறேன்.
Tamilnadu க்கு வரல, புடிச்சாச்சு.
இப்போ இவர் சொல்றாரு இல்லையா சட்டம், நான் அதான் சொன்னேன்.
யாரை அரெஸ்ட் பண்ணாங்க? யார் உள்ள இருக்கா?
சட்டத்துல இருக்கிற ஒரு ரூல் வந்து எனக்கு ஒன்று என்றால் அதே தான் அவருக்கும். அது சட்டம் நிறத்தை பார்த்து மாறுமா? அது அவ்வளவுதான்.
மாறாது.
அதுதான் ப்ராப்ளமே.
இப்போ அந்த வழக்கை பத்தி என்னன்னு தெரியல. இப்போ போன மாசம் 3500 கோடி பெருமானம் உள்ள மறுபடியும் போதைப் பொருள் வந்துச்சுன்னு.
நான் இப்ப கேட்கிறேன், இவர் சொல்றாரு இது என்னாச்சு தெரியல அப்படிங்கிறாரு.
சொல்லுங்க.
இப்ப இவங்களோட இண்டி கூட்டணி, புள்ளி வைத்த இண்டி கூட்டணி, நேஷனல் ஹெரல்ட் கேஸ் எவ்வளவு வருஷமா நடந்துட்டு இருக்குது? இவங்களது சிட்டிசன்ஷிப் ராகுல் காந்தி அவங்களது எவ்வளவு வருஷமா நடந்துட்டு இருக்கு?
ஏமா அது வந்து இங்க பாருங்க, வழக்கு முடிக்கிறது வந்து நீதிபதி இது அது
அதுல அதான் அதுதான் சொல்றேன், அதே தான் நானும் சொல்றேன்.
உங்களுக்கு
நீங்க சொல்றீங்க இல்லையா அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு இடியை கேக்குறீங்க.
நீதிபதி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப
20 வருஷ கதையே இன்னும் முடியல. அப்புறம் இது முடிந்ததுக்கு நாங்க எப்படி இது பண்ண முடியும் சொல்லுங்க?
அது அதான் இப்போ தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு.
சட்டம் தவழ்ந்து கொண்டு செல்கிறது.
அதான் நீதிபதி, தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி முந்தா நாள் என்ன சொல்றாரு, நான் வந்து ரிட்டையர் ஆனால் நான் எந்த விதமான அரசு பொறுப்புக்கும் போக மாட்டேன், இந்த மாதிரி அரசு பொறுப்புகள் வைக்கிறது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இது வந்து தவறு அப்படின்னு அவர் சொல்றாரு.
இவங்களே தானே கேடி தாமஸுக்கு இப்ப கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த கவர்மெண்ட் இப்போ இங்க ரிட்டையர்ட் ஜட்ஜ் கேடி தாமஸ் தானே ஹெட்டா போட்டிருக்காங்க.
சொல்லுங்க. ஆமா,
அதுக்கு பதில் சொல்லட்டும் அவரு.
ஏம்மா நாங்கள் வந்து சாதாரண பொறுப்புல கொடுத்துருக்கோம்மா. இப்போ நீங்கள் அவங்க இங்க
சாதாரண பொறுப்புனாலும்
ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பொறுப்புனா என்ன?
இங்க பாருங்க, நீங்க இப்ப வந்து நமக்கு பாபர் மசூதி வழக்குல இருந்த 5 ஜட்ஜஸுக்கும் நீங்க பொறுப்பு கொடுத்துருக்கீங்க.
தானேயா?
அந்த தீர்ப்பு கொடுத்த 5 ஜட்ஜஸ்க்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. இது எந்த வழியில சேர்த்து யாரு இல்லை, அதுல ஒருத்தர் தான் தவறிட்டு இறந்துட்டார், 2 பேர் இறந்துட்டாங்க, 3 பேருக்கு பொறுப்புல இருக்காங்க.
இல்லையே, 5 ஜட்ஜஸ்க்கும் அங்க அதுல நாங்க அதுல
இப்போ 2 பேர் தவறிட்டாங்க, 3 பேர் பொறுப்புல இருக்காங்க.
அந்த அதுதான் நாங்க சொல்லல, நீங்க சொன்னீங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட் இப்ப கவாய் சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள்
ஸோ அதனால இங்க பாருங்க, இல்ல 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 இல்ல, ஆமா
ம்.
சொல்லியிருக்காருன்னு, அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கே. இப்போ இவங்க இருந்தப்ப இவங்களோட கூட்டணி வைத்திருக்கும் congress தான் ஆட்சி செஞ்சது சென்டர்ல 70 வருஷம்.
ம்.
அந்த அம்மா இந்திரா காந்தி அம்மையார் என்னென்னலாம் பண்ணார், ஆட்சியை கையில் வைத்துக்கொண்டு அவ்வளவு ஸ்டேட் கவர்மெண்ட் அகெயின்ஸ்டா இருக்கிறவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த bjp ஆட்சி நாங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு இப்ப மகாராஷ்டிரால முன்னாடி இவங்க இருந்தாங்க, இல்ல இந்த திமுக ஆட்சியே இங்க இருக்கட்டும், இல்ல எங்களுக்கு ஆப்போசிஷன்ல இருக்கிறவங்க ஆட்சி செய்யும் மாநில அரசை நாங்கள் ஏதாவது ஒரு அரசை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிருக்கோமா?
ஏம்மா, அம்மா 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 ஒரு விஷயம் புரிஞ்சு இங்க பாருங்க.
இல்ல, பண்ணதுல எல்லா தவறுகளையும் இவர்கள் தான், இவர்களுடைய கூட்டணி ஆட்சிகள் தான் இருக்காங்க அங்க.
இல்ல இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மன்னிக்கணும். ஆர்டிகல் 356 உபயோகப்படுத்தக்கூடாது சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதனாலதான் இல்லைன்னு சொன்னா இந்நேரம் உங்களுக்கு எந்தெந்த மாநிலம் பிடிக்கலையோ எல்லா மாநிலத்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க. இந்த கவர்னர் 10 மசோதாவை எப்படி கடப்புல போட்டாரோ அது மாதிரி தான் இப்ப சுப்ரீம் கோர்ட்.
கண்டிப்பாக இல்ல. இப்ப அது கோர்ட்டுல இருக்கு. அதுல அப்போ உங்களுக்கு வந்து கவர்னர் பிரசிடென்ட் அது கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா?
இங்க பாருங்க, இல்ல இங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் எங்களுடைய ஆர்டிகல் 142 படி இங்க பாருங்க, ஆர்டிகல் 142
இப்போ இவர் ஐயா உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், இந்த சுப்ரீம் கோர்ட்டுல இந்திரா காந்தி அம்மையார் அவர் ரேபரேலியில அவர் ஜெயிச்சது தவறு, அப்படி அவர் ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு சொன்னதுக்காகவே அந்த முதல்ல இதை கொண்டு வந்தாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் சீனியாரிட்டி படி இல்லாம அவருக்கு ஜூனியரா இருக்கிற ஒரு 3 இதுக்கு நிலை கீழே இருக்கிற ஒருத்தரை சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்கினாங்க அந்த அம்மையார் நீதித்துறை.
ம்.
இப்ப நாங்க அதெல்லாம் சரி பண்ண ஆர்டர்ல தான் வரணும், சீனியாரிட்டி இருக்கக்கூடாதுன்னு எவ்வளவு ரிஃபார்ம்ஸ் நாங்க கொண்டு வந்திருக்கோம். congress செய்த சில அட்டூழியங்களை அக்கிரமங்களை செய்யக்கூடாது.
ஏமா இங்க பாருங்க, இந்திரா காந்தி செஞ்சதை நாங்க ஏத்துக்கிடல.
அந்த அம்மா இன்னொன்னு நான் கேட்கிறேன், அந்த அம்மா இறந்தப்போ சீக்ஸ் எல்லாம் போய் வேட்டையாடினாங்க காங்கிரஸ்காரங்க அந்த அம்மையார் இருந்தப்போ.
இங்க
அப்பொழுது அவருடைய மகன் ராஜீவ்காந்தி என்ன சொன்னார்? ஒரு ஆலமரம் விழும்போது சில செடிகள் சில இது இப்படிதான் நசுக்கப்படும் அப்படின்னார். அந்த மாதிரி அது வரவேற்கத்தக்கதா?
இல்ல, இப்ப ஐயாவும் அப்படித்தானே சொல்றாங்க, அங்கங்க ஒரு சில கொலை கொள்ளைகள் நடக்கதான் செய்யும்.
அது அங்கங்கன்னா ஒரு சீக்கியர்களை அப்படியே தேடி போய் அடிச்சாங்களே அவங்க, அது என்ன திரும்பி திரும்பி இவங்க வந்து இவர்களுக்கு வந்து பதிலே இருக்காது.
ஏமா நீங்க இல்ல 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 நீங்க இருங்கம்மா கொஞ்சம், அம்மா கொஞ்சம் இப்போ இங்க பாருங்க, கொஞ்சம் நீங்க.
ஏன்னா 70 ஆண்டு காலம் இந்த நாட்டை சீரழித்தவர்களிடம் இவர்கள் மண்டியட்டி நிற்கிறார்கள்.
ம்.
இங்க.